மதத்திற்கும் ஆன்மீகத்திற்குமான வித்தியாசம் என்ன? நாம் இதுவரை பார்த்த அனைத்தும் மதத்தை பற்றியது. உண்மை என ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்பிக்கைகள் மற்றும் சில கோட்பாடுகள். கடவுள் எங்கும் இருக்கிறார் என்று அனைத்து மதங்களும் சொல்வதாக நாம் நம்புகிறோம். கடவுளுக்கு அனைத்தும் தெரியும். அவர் சர்வ வல்லமை பெற்றவர், எல்லாம் அறிந்தவர் மற்றும் எங்கும் இருப்பவர். இவையெல்லாம் நம்பிக்கைகள். மூட நம்பிக்கைகள் மிகவும் உறுதியானவை. கிருஷ்ணரை வழிபடும் ஒரு இந்து அவர் மட்டும்தான் கடவுள் என்கிறார். இந்து மதத்தில் இருக்கும் பிரச்சனையே பல தெய்வ வழிபாடும் அனைத்தையும் நம்புவதும் தான். மற்றும் இவை சித்தர்களின் அனுபவங்களால் நன்கு நிரூபிக்கப்பட்டவையாக இருக்கின்றன. வேத காலங்களில் அவர்கள் அனைத்திலும் கடவுளின் இருப்பை உணர்ந்தார்கள். அதனால் மலைகள், மரங்கள், வானம், விலங்குகள், மற்ற மனிதர்களை அவர்கள் வழிபட்டார்கள். மற்றும் அனைத்திலும் உணர முடிந்ததால் அவர்களால் வேறுபடுத்தி பார்க்க முடியவில்லை. ஆனால் இன்று நாம் எதையும் உணராமலேயே பசுக்கள், எருமைகள், மரங்கள், வானம் என அனைத்தையும் வழிபடுகிறோம். இதுவே பிரச்சனைகளை உருவாக்குகிறது. இது உங்களை இந்த விஷயங்களில் மிகவும் கடினமாக்குகிறது. எதையும் உணராமலேயே நாம் இவற்றை அணுகுகிறோம். அவற்றை செய்துவிட்டு நாம் திருப்தி அடைந்து கொள்கிறோம். அவர்கள் செய்தார்கள், அதனால் நாங்களும் செய்கிறோம் என்கிறோம். இங்கிருக்கும் வித்தியாசம் என்ன? இதில் வித்தியாசம் என்னவெனில், அவர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறார்கள். அதுதான் முக்கியமானது. நமக்கு அதுபோன்ற அனுபவம் இல்லை. ஒரே ஒரு கடவுளை மட்டும் வழிபடும் மதங்களான ஆபிரகாமிய மதங்கள், கிறிஸ்துவம், யூத மதம், இஸ்லாமிய மதம், இவை அனைத்திலும் இருக்கும் பிரச்சனையே நாங்கள்தான் சிறந்தவர்கள், வேறு யாரும் சிறந்தவர்கள் அல்ல என்று சொல்வதுதான். அந்த அகங்காரம் அங்கிருக்கிறது. துரதிர்ஷ்டவசமாக அனைத்தும் மதங்களும் கடவுளின் வெளியே இருக்கிறார் என்று நம்புகின்றன. கடவுள் கோவிலில் இருக்கிறார், அவர் திருப்பதியில் இருக்கிறார், அவர் துவாரகாவில் இருக்கிறார், அவர் காசியில் இருக்கிறார், அவர் கோவில்களில் இருக்கிறார், மசூதிகளில் இருக்கிறார், தேவாலயங்களில் இருக்கிறார் என்கின்றோம். இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஒரு நாள் அவரது இருப்பை வெளியில் நாடுவதை நீங்கள் உள்முகப்படுத்த நேரிடும். நாம் கோவிலுக்கு செல்லும்போது என்ன நிகழ்கிறது? தரிசனத்திற்காக இரண்டு மணி நேரமோ மூன்று மணி நேரமோ காத்திருக்கிறீர்கள் அல்லவா? அல்லது நீங்கள் ஒரு விஐபி ஆக இருந்தால் ஒருவேளை இரண்டு நிமிடங்களில் நீங்கள் கடவுள் முன் செல்லலாம். ஒரு குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டாக இருப்பது திருப்பதிதான். கோவிலுக்குள் நுழைவதற்கு மக்கள் இரண்டு மணி நேரம் வரிசையில் நிற்கிறார்கள். அவர்கள் கோவிலுக்குள் நுழைந்தவுடன் என்ன நிகழ்கிறது? நீங்கள் கண்களை மூடி அவர் முன்னால் நிற்கிறீர்கள். யாருக்காக இரண்டு மணி நேரம் வரிசையில் காத்திருந்தீர்களோ அவர் முன் உங்கள் கண்களை மூடிக்கொள்கிறீர்கள். அங்கே நீங்கள் என்ன செய்ய முயற்சிக்கிறீர்கள்? அவரின் இருப்பை இதயத்தில் உணர முயற்சிக்கிறீர்கள். இதயத்தில் எதையாவது உணர முயற்சிக்கிறீர்கள். இதை உங்களால் வீட்டிலேயே செய்திருக்க முடியும். மற்றும் சிலர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பணத்தை வீசுவார்கள். தங்க சங்கிலியை, பிரேஸ்லெட்களை வீசுவார்கள்.
கடவுளுக்கு உங்களிடமிருந்து பிரேஸ்லெட் தேவைப்படுகிறதா? இது பற்றி சிந்தியுங்கள். இதை அவர் சொர்க்கத்திற்கு எடுத்துச் செல்வாரா? கோவிலின் அர்ச்சகர்களும் அறக்கட்டளையும் தான் இவையனைத்தையும் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். மேலும் இவை அனைத்தையும் உங்கள் குடும்பத்தின் விருப்பத்திற்கு மாறாக நீங்கள் செய்வீர்கள். இதுதான் மதத்தின் நிலைமை. இன்னும் மோசமானது என்னவெனில், நமக்கு இவையெல்லாம் போதிக்கப்படுகின்றன. எவ்வாறு போதிக்கப்படுகிறோம்? நீ இதைச் செய்யவில்லை எனில் இவைதான் பின் விளைவுகள். நீ நரகத்திற்குச் செல்லக்கூடும். இதை நீ நன்றாக செய்தால் உனக்கு சொர்க்கம் பரிசளிக்கப்படும் என்கிறார்கள். அனைத்து மதங்களும் இதை செய்யாதே, இதை செய்யாதே என்று சொல்கின்றன. ஏன்? அப்பொழுதுதான் நீங்கள் இங்கு செய்யாதவை அனைத்தும் மேலே உங்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக. இவை அனைத்தும் வணிகத்தின் தந்திரங்கள். இதுதான் மதம். இப்போது ஆன்மீகத்திற்கு வருவோம். நம்பிக்கைகள் எதுவாக இருப்பினும் கடவுள் எங்கும் இருக்கிறார். அவர் எல்லாம் அறிந்தவர், சர்வ வல்லமை படைத்தவர். இதை ஆன்மீகத்தில் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்கிறீர்கள். எனவே ஆன்மீகம் நம்பிக்கையை பற்றியது அல்ல. ஆன்மீகம் என்பது உண்மையில் நம்பிக்கையை அனுபவமாக மாற்றுவது ஆகும். கடவுள் எங்கும் இருக்கிறார். ஆன்மீக பயிற்சிகள் மூலம் முதலில் உங்களுக்குள் உணர்ந்து, ஆம், அவரின் இருப்பை என்னால் உணர முடிகிறது, அதில் சந்தேகமில்லை எனும்போது அவரின் இருப்பை எல்லா இடத்திலும் உங்களால் உணர முடியும். எப்போது அவரின் இருப்பை மற்றவர்களிடத்திலும் நம்மைச் சுற்றியுள்ள அனைத்திலும் காண முடிகிறதோ அப்போது வெளிப்புறமான விஷயங்களின் மீது சார்ந்திருப்பது போய்விடுகிறது. உங்களாலேயே நடக்க முடியும் எனும்போது உங்களுக்கு ஊன்றுகோல் தேவைப்படாது. உங்களாலேயே நடக்க முடியும் எனும்போது உங்களுக்கு வீல் சேர் தேவைப்படாது. உங்களால் கடவுளை உணர முடியும் போது எதற்காக வெளிப்புறமான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? பொதுவாக ஆன்மீக ஆர்வலர்கள் மதத்திற்கு எதிரானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. அவர்கள் அதற்கு அப்பால் இருக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கைகளை கடந்து வந்திருக்கிறார்கள். மதத்தை பின்பற்றுபவர்கள் தங்களின் நம்பிக்கை முறைகளில் மகிழ்ச்சியாய் இருக்கிறார்கள். நான் கடவுளை நம்புகிறேன், அது போதும் என்கிறார்கள். ஆனால் உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இந்த நம்பிக்கை மட்டும் போதுமானது என்று உண்மையிலேயே நினைக்கிறீர்களா? அந்த நம்பிக்கையை வைத்து நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள்? நான் சூரியனை பார்த்துள்ளேன், நான் நட்சத்திரங்களை பார்த்துள்ளேன், நான் மலர்களை பார்த்துள்ளேன், நான் ஆற்றை பார்த்துள்ளேன். நான் நட்சத்திரங்கள், வானம், பூக்கள் மற்றும் ஆறுகளை நம்பத் தேவையில்லை. ஏனெனில் எனக்கு நம்பிக்கை தேவையில்லை. ஏனெனில் என்னால் அவற்றை பார்க்க முடிகிறது. நான் கடவுளை நம்பத் தேவையில்லை, ஏனெனில் அவரின் இருப்பை என்னால் உணர முடிகிறது என்று ஆன்மீகம் கூறுகிறது. இதுவே மதத்திற்கும் ஆன்மீகத்திற்குமான மிகப்பெரிய வேறுபாடு ஆகும். ஆன்மீகத்தில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அனுபவபூர்வமாக உணர்கிறீர்கள். உங்கள் சார்பாக பண்டிதர்கள் செய்கிறார்கள். உங்களுக்கு புரியாத சில ஸ்லோகங்களை அவர்கள் சொல்வார்கள்.